எல்லை மீறிய ஆஸ்திரேலிய அணி, நெத்தியடி ரீப்ளே கொடுத்த இந்திய அணி. இன்றைய போட்டியில் நிகழ்ந்த வரலாற்று சம்பவம் மிரண்டு போன cricket ரசிகர்கள். அதாவது 5 போட்டிகள் கொண்ட இந்த இந்தியா ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக நடைபெற்று வரும் டெஸ்ட் தொடரில் முதல் போட்டியில் இந்திய அணியும் இரண்டாவது போட்டியில் ஆஸ்திரேலிய அணியும் வெற்றி பெற்ற நிலையில் மூன்றாவது போட்டி டிராவில் முடிவடைந்தது. மேலும் மழை வந்துட்டு பெருமளவு குறுக்கீடு செய்த நிலையில் மூன்றாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி ஃபாலோ ஆனை தவிர்த்ததன் மூலம் காப்பாற்றவும் பட்டது. இந்த சூழ்நிலையில்தான் நான்காவது டெஸ்ட் போட்டியிலும் இந்திய அணி அப்படி ஒரு நெருக்கடிக்கு இப்போது தள்ளப்பட்டிருந்தது. ஏனென்றால் இந்த நான்காவது டெஸ்டில் முதல் இன்னிங்ஸில் ஆஸ்திரேலிய அணி 474 ரன்கள் வரை குவித்துவிட்டது. குறிப்பாக ஸ்டீவ் ஸ்மித் 140 ரன்கள் விளாசியிருந்தார். மேலும் ஆஸ்திரேலிய அணியை 350 370 ரன்களுக்குள் சுருட்டியிருந்தால் நிச்சயம் இந்திய அணி வலுவான நிலையில் இருந்திருக்கும். ஆனால் ஆஸ்திரேலிய அணி 474 ரன்கள் வரை எடுத்துவிட்டது. இந்த தருணத்தில் இந்திய அணி முதல் இன்னிங்ஸில் குறைந்தபட்சம் ஆஸ்திரேலிய அணியின் ஸ்கோர் அருகே வர வேண்டும். ஆனால் தொடக்க வீரராக களமிறங்கிய ரோஹித் சர்மா 3 ரன்களிலும் KL ராகுல் 24 ரன்களிலும் ஆட்டமிழக்க இந்திய அணி தடுமாறியது. இதனால் இந்திய அணி 25 ஓவர்கள் முடிவில் 2 விக்கெட் இழப்பிற்கு 82 ரன்கள் எடுத்திருந்தது. அந்த நிலையில் இந்தியாவின் ஃபாலோ ஆனை தவிர்க்க வேண்டுமென்றால் முதல் இன்னிங்ஸில் 275 ரன்கள் எடுக்க வேண்டும். இதனால் இந்திய அணி இன்னுமே 193 ரன்கள் எடுக்க வேண்டிய சூழலும் உருவானது. மேலும் விராட் kohli, யஷஸ்வி jaiswal ஆகியோர் பெரிய பார்ட்னர்ஷிப் அமைத்து விளையாடினால் மட்டுமே இந்திய அணி இந்த போட்டியில் ஃபாலோ ஆனை தவிர்க்க முடியும். ஆஸ்திரேலியாவின் இலக்குக்கு அருகே வர வேண்டும் என்றால் விராட் kohli யும் ஜெய்ஸ்வாலும் சதம் அடிக்க வேண்டும். அதே சமயம் இந்திய அணி இந்த போட்டியில் வெற்றி பெற வேண்டுமென்றால் குறைந்தபட்சம் இந்த முதல் இன்னிங்ஸில் 400 ரன்களுக்கு மேலாவது அடிக்க வேண்டும். கடந்த போட்டியில் மழை காப்பாற்றியது போல இந்த முறை மழை குறுக்கீடு இருக்காது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் இந்திய அணியின் தற்போதைய ஆட்டம் என்பது விஸ்வரூபமாக வெடித்து வருகிறது. எதிர்பார்த்தது போலவே விராட் kohli யும் யாஸ்வி ஜெய்ஸ்வாலும் சிறப்பான பார்ட்னர்ஷிப்பை போட்டு இருவருமே மிரட்டி வருகின்றனர். ஆக இந்திய அணியின் இத்தகைய ஆட்டத்தை பார்க்கும்போது கண்டிப்பாக ஆஸ்திரேலிய அணியை இந்த போட்டியில் இந்திய அணி எளிதாக வீழ்த்திவிடும் என்றுதான் தெரிகிறது. அது மட்டுமில்லாமல் இந்த போட்டியில் இந்திய அணி பேட்ஸ்மேன்களின் மனநிலையை குழப்புவதற்காகவே, அதாவது இந்திய அணி பேட்ஸ்மேன்களின் ஈகோவை தூண்டிவிட்டு அவர்களின் விக்கெட்டை எடுப்பதற்காக ஆஸ்திரேலிய அணி கேவலமான சில செயல்களை செய்தது. பந்து வீச ஓடி வந்து திடீரென பந்து வீசாமல் நின்று திரும்பிச் செல்வது, அதே போல இடைப்பட்ட நேரங்களில் பேட்ஸ்மேன்களை வம்பிழுப்பது, அது மட்டுமில்லாமல் சம்பந்தமே இல்லாமல் பேட்ஸ்மேன்களுக்கு அருகில் கொண்டு வந்து அனைத்து ஃபீல்டர்களையும் நிறுத்துவது என இப்படியாக jaiswal விராட் kohli யின் பார்ட்னர்ஷிப்பை உடைப்பதற்கு ஆஸ்திரேலிய அணி பல பல சித்து வேலைகளை செய்து வந்தது.
ஆனால் அதை அனைத்தையும் தகர்த்தெறிந்து இந்த இருவரும் ஆஸ்திரேலிய அணிக்கு தேவையான டேமேஜை இப்போதே உருவாக்கிவிட்டனர். ஆக மொத்தம் இனிமேல் ஆஸ்திரேலிய அணி தலைகீழாக நின்று தண்ணி குடித்தாலும் இந்த போட்டியில் இந்திய அணியை வீழ்த்த முடியாது என்பதை இந்திய அணி இப்போது பொட்டில் அடித்தாற்போல் சொல்லிவிட்டது. சரி, நீங்க சொல்லுங்க, இந்திய அணியின் இத்தகைய சிறப்பான பெர்ஃபார்மன்ஸ்களை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.